Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட அடுத்த படத்தினை பற்றின தகவலை பற்றி எல்லாருமே தெரிஞ்சதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஈகராக இருக்காங்க. ஒரு சின்ன அப்டேட் வந்தால் கூட அது ரொம்ப வைரல் ஆக்குறாங்க தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட அடுத்த படத்துல பற்றி என்ன விஷயம் நடக்குது, என்னென்ன அப்டேட் வருதுன்றது எல்லாருமே பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க. இதுல இப்போ ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னா, ஃபேன்ஸ் எல்லாரும் அனிருத் சார் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, இப்ப ரஜினி சாரோட படத்துல மறுபடியும் கமிட்டா இருக்கீங்க, என்ன நடந்திருக்கு, ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க, என்ன நடந்திருக்குன்ற விஷயம் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அவர் வந்து அப்படியே ஒரு அன்பு தொல்லை கொடுத்த ரீதியா இப்ப அனிருத் சார் வந்து என்ன பண்ணிருக்காங்கனாக்கா ஒரு போட்டோ ஒன்று வந்து இப்ப அப்லோட் பண்ணிருக்காரு. ஸோ அந்த அப்லோட் பண்ண அந்த போட்டோ தான் இப்ப நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட்ல பாக்குறீங்க. ஸோ இதை பார்த்ததுல இருந்து ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் செம குஷியா இருக்காங்க. என்னன்னா வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம், அனிருத் அவர்கள் வந்து அவரோட டீமோட வந்து இந்த படத்துக்கான, அதாவது ரஜினி சாரோட படத்துக்கான ஒர்க்ல வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ டீம் போடுறதுக்கான எல்லா வேலைகளையும் இறங்கிட்டாருன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப அதை உறுதிப்படுத்துற விதமா இப்ப அனிருத் சார் வந்து ஒரு போட்டோ வெளியிட்டிருக்காரு. இந்த போட்டோல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ப்ராசஸ்ல இறங்கி இருக்கிறத வந்து உறுதிப்படுத்திருக்காரு. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த படத்துக்கான டியூன் போடுறதுக்கான வேலைகள் இறங்கி இருக்கான்றது இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் சொல்லலாம் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. ஸோ ரஜினி சாரோட படம் petta படம் எந்த அளவுக்கு ஒரு மாசான ஹிட்டா அமைஞ்சதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஸோ நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க சிவா தேட்டர்ல இப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அந்த தேட்டரை ரெனோவேட் பண்ணிருக்காங்க. ஸோ ரெனோவேட் பண்ணிட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பக்கா வந்து latest டெக்னாலஜி வந்து பொருத்திருக்காங்க. ஸோ அவங்க அந்த தேட்டரை ரெனோவேட் பண்ணிட்டு முதல் படமா வந்து இப்போ ரஜினி சாரோட petta படத்தை தான் அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க. அதை அவங்க பெருமையா வந்து அவங்க வந்து ட்விட்டர் பக்கத்துல அவங்க வந்து ட்வீட் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுல இருந்து ஃபேன்ஸ் ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்காங்க தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு சந்தோஷமான ஒரு அப்டேட்காக காத்து நிற்பீங்க. ஸோ அந்த அப்டேட் வந்து இப்போ வந்து அனிருத் சார் அவர்கள் ஒரு போட்டோ மூலியமாவே வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ அவர் இறங்கிட்டாரு, மாசான ஒரு பிஜிஎம் போட போறதா ஆல்ரெடி அவர் அறிவிச்சிருந்தாரு ஒரு ஃபங்க்ஷன்ல. ஸோ அந்த ஒர்க்ஸுக்கான எல்லா வேலைகளும் அவர் துவங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வெகு விரைவில் இந்த ஆட்டம் வந்து ஆரம்பிக்க போது ரஜினி சாரோட மாசான ஆட்டம் சொல்லலாம். ஸோ இந்த படத்துல போலீஸா வேற நடிக்கிறாரு, எந்த அளவுக்கு மாசா இருக்க போகுது. ஸோ இவரோட பிஜிஎமும் அந்த ரஜினி சாரோட அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸும் வேற லெவல்ல கொண்டு போகுதுன்றது மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்துக்கான ஆடியோ கேட்கறதுக்கு, அதாவது ஆல்பத்தை கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.